நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு நூறு சதவீத வெற்றியை அடிப்படையாக கொண்டு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் நூத்தி எண்பத்தி அஞ்சு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு டெஸ்ட்ல இணையக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஸோ இவர்கள் பயன்பெறக்கூடிய அளவிற்கு மீதி இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறாக இருக்கட்டும், பள்ளி பாட புத்தகமா இருக்கட்டும், மூல புத்தகமா இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய அந்த வினாக்கள் தவிர எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கக்கூடிய வினாக்களுடைய பயிற்சியும் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், தகவலானது கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் இயல் ஒன்றுக்கு யூனிட் ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்து கொஸ்டின், அதே மாதிரி யூனிட் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து கொஸ்டின் நம்ம பிராக்டிஸ் கொடுத்திருக்கோம். தற்பொழுது யூனிட் த்ரீல இருக்கக்கூடிய தொல்காப்பியம், இந்த தொல்காப்பியத்தினுடைய தகவல்கள் இலக்கிய வரலாறு புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தகவலாக தொகுத்திருக்கோம். சோ அந்த இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருக்கக்கூடிய இந்த தகவலினுடைய நூறு வினாக்கள், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியில கிரியேட் பண்ணி பயிற்சியை நம்ம கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாகவும் நம்ம என்ன செய்யறோம், அடுத்த வினாக்களானது தயார் செஞ்சு கொடுக்க போறோம். கொடுக்கக்கூடிய இந்த வினாக்களை ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பேஜ் தேவைங்கிற பட்சத்திலையும் சரி நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கையேடுகள், மூல புத்தகங்கள், ஒரு வரி வினாவிடை, சோ இதுவுமே நம்ம தயார் செய்து நம்ம கொரியர் மூலம் அனுப்பிட்டு இருக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல் வினாவானது தமிழில் கிடைத்திருக்கின்ற மூத்த நூல். தமிழில் கிடைத்திருக்கின்ற மூத்த நூல் எதுனா தொல்காப்பியம். யாருடைய அவையில் தொல்காப்பியர் தொல்காப்பியத்தை அரங்கேற்றினார்? திருவிற்பாண்டியன். Option A Thiruvirpandian. Tolkappiyar யாருடைய மாணவர் என்று கருதப்படுகிறது? என்ன? Option B Agathiyar. Tolkappiyam எத்தனை அதிகாரங்களை உள்ளடக்கியது? மூன்று அதிகாரங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு அதிகாரங்களும் எத்தனை இயல்களை உள்ளடக்கியது? ஒன்பது இயல்களை உள்ளடக்கியது. கீழ்கண்டனவற்றுள் எந்த அதிகாரம் தொல்காப்பியத்தில் இடம் பெறவில்லை?
தொல்காப்பியத்தில் இடம்பெறவில்லை?
கொடுத்திருக்கக்கூடியதுல எந்த அதிகாரம்னா யாப்பதிகாரம் என்பது தொல்காப்பியத்தில் கிடையாது.
கொடுத்திருக்கக்கூடியதுல எந்த அதிகாரம்னா யாப்பதிகாரம்.
எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்று அதிகாரங்களானது இருக்கிறது. மொழி மரபு என்னும் இயல் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? மொழி மரபு என்பது தொல்காப்பியத்தினுடைய எந்த அதிகாரத்தில் இதை இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ எழுத்து. ஆப்ஷன் ஏ எழுத்து அதிகாரத்தில் இது இடம்பெற்றுள்ளது. விழி மரபு என்னும் இயல் எந்த அதிகாரத்தில் இடம் சாரி விழி மரபு என்னும் இயல் தொல்காப்பியத்துல எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளதுன்னா சொல் அதிகாரம். மரபியல் என்ற இயலானது தொல்காப்பியத்துல எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளதுன்னா ஆப்ஷன் சி பொருள் அதிகாரம்.
இயலானது தொல்காப்பியத்துல
அடுப்பு கூடு என்று எந்த எழுத்தை தொல்காப்பியர் சுட்டுகிறார்? அடுப்பு கூடு, சரிங்களா? அடுப்பு கூடு என்ற எந்த எழுத்தை தொல்காப்பியர் சுட்டுகிறார்? ஆப்ஷன் டி ஆயுத எழுத்து. ஆயுதம் என்பது எச்சொல்லோடு தொடர்புடையது? ஆயுதல். தொல்காப்பியர் ஆயுதத்தை எச்சொல்லால் குறிப்பிடுகிறார்? இசைமை. ஆப்ஷன் ஏ இசைமை. தொல்காப்பியர் குறிப்பிடும் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? தொல்காப்பியர் கூறும் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கையானது முப்பது. தொல்காப்பியர் சுட்டும் சார்பெழுத்துக்களின் எண்ணிக்கை. தொல்காப்பியர் சுட்டக்கூடிய சார்பெழுத்துக்கள் மூன்று. தொல்காப்பியர் சுட்டாத சார்பெழுத்துக்கள் எது?
எது? சார்பெழுத்து எதுனா
சார்பெழுத்து எதுனா மகர குறுக்கம். தொல்காப்பியர் சுட்டாத சார்பெழுத்து மகர குறுக்கம். தொல்காப்பியர் சுட்டும் சார்பெழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. தொல்காப்பிய கிளவியாக்கம் விவரிப்பது கீழ்கண்டனவற்றுள் எதனை? சொல்லை. ஆப்ஷன் பி சொல்லை. தனி உருபில்லாத வேற்றுமை மூன்றாம் சாரி விழி வேற்றுமை. ஆப்ஷன் சி விழி வேற்றுமை. தனி உருவில்லா வேற்றுமையானது விழி வேற்றுமை. வேற்றுமை கொள்ளாது காலம் காட்டி நிற்பது. வேற்றுமை கொள்ளாது காலம் காட்டி நிற்பது வினைச்சொல். ஆப்ஷன் பி வினைச்சொல். தொல்காப்பியம் குறிப்பிடும் வேற்றுமை உருபுகள். தொல்காப்பியம் குறிப்பிடும் வேற்றுமை உருபுகள் என்பது எட்டு. ஆப்ஷன் பி எட்டு. குறை சொற்கிளவி என்று அழைக்கப்படுவது. குறை சொற்கிளவி என்று அழைக்கப்படுவது உரிச்சொல். ஆப்ஷன் டி உரிச்சொல். உரிச்சொல் அடிப்படையாய் எப்பொருள் பற்றி வராது?
சொல் அடிப்படையாய் எச்சொல்
உரிச்சொல் அடிப்படையாய் எச்சொல் பற்றி வராது. எப்பொருள் பற்றி வராதுன்னா பயன். உரிச்சொல் அடிப்படையாய் எப்பொருள் பற்றி வராதுன்னா பயன். ஆப்ஷன் டி பயன். வேற்றுமை உருபுகளின் இரட்டிப்பதோ சாரியை பெறுவதோ இல்லாதது விழி மரபு. ஆப்ஷன் டி விழி மரபு.
குளவி மருங்கினும் கிழவதாகும் என்னும் நூற்பா எவ் இலக்கியமாக வளர்ந்துள்ளது? பிள்ளை தமிழ். குளவி மருங்கினும் கிழவதாகும் என்னும் நூற்பா எவ்விலக்கியமாக வளர்ந்ததுன்னா பிள்ளை தமிழ். ஊரோடு தோற்றமும் உரிதன மொழிப என்னும் நூற்பா எவ்விலக்கியமாக வளர்ந்துள்ளது? உலா. சேரி மொழியிற் செவ்விதிர் கிளந்து என்னும் நூற்பா எவ்விலக்கியமாக மாற்றம் கொண்டது? பள்ளு. ஆப்ஷன் பி பள்ளு. ஆற்றிடை காட்சி உரத்தோன்றி என்னும் நூற்பா வளர்ச்சி கண்ட இலக்கியம் எது? ஆற்றுப்படை. தொல்காப்பியம் குறிப்பிடும் துயிலெடை நிலை என்பது என்ன? ஆப்ஷன் சி பள்ளி எழுச்சி. தொல்காப்பியம் சுட்டிய ஓம்பல் நிலை என்பது? தொல்காப்பியர் சுட்டிய ஓம்பல் நிலை என்பது என்ன? ஆப்ஷன் சி பல்லாண்டு பாடல். கண்பறை நிலையாய் தொல்காப்பியர் வெளிப்படுத்துவது கீழ்கண்டனவற்றுள் எதை? பொன்னூசல் பாடல். Option B. தொல்காப்பியம் வெளிப்படுத்தும் வனப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? மிக முக்கியமான வினா. தொல்காப்பியம் வெளிப்படுத்தும் வனப்புகளின் எண்ணிக்கை எட்டு. தொல்காப்பியர் இசை பாடலை எவ்வாறு உரைக்கிறார்? தொல்காப்பியர் இசை பாடலை எவ்வாறு உரைக்கிறார்? பண்ணத்தி. நாட்டுப்புற இலக்கிய வனப்பு என்பது என்ன? நாட்டுப்புற இலக்கிய வனப்பு என்பது தொன்மை. ஆப்ஷன் பி தொன்மை. புதிய இலக்கிய வகையை குறிப்பிடுவது? புதிய இலக்கிய வகையை குறிப்பது கீழ்கண்டனவற்றுள் எது? விருந்து. ஆப்ஷன் டி விருந்து. தொல்காப்பியம் குறிப்பிடும் இசைகளின் எண்ணிக்கை? தொல்காப்பியம் குறிப்பிடும் இசைகளின் எண்ணிக்கை நான்கு. தொல்காப்பியத்தில் சொல்லப்படும் சீர்களின் எண்ணிக்கை எத்தனை? எண்பத்தி நான்கு. தொல்காப்பியம் குறிப்பிடும் இசைகளின் எண்ணிக்கை நான்கு. தொல்காப்பியத்தில் சொல்லப்படும் சீர்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு. தொல்காப்பியம் குறிப்பிடாத சீர் ஆப்ஷன் டி நாலசை சீர். தொல்காப்பியம் சுட்டும் பாவகை என்ன? பரிபாடல். தொல்காப்பியம் சுட்டும் பாவகையானது பரிபாடல். திணை என்பதன் பொருள் என்ன? ஒழுக்கம். திணை என்பதன் பொருளானது ஒழுக்கம். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் எந்த நிலத்தின் இயல்பாக கூறப்படுகிறது? புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் குறிஞ்சி.
இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என் நில இயல்பாய் தொல்காப்பியம் சுட்டுகிறது. தொல்காப்பியம் சுட்டுவது நெய்தல். ஆப்ஷன் சி நெய்தல். வயலும் வயல் சார்ந்த இடமும், வயல் வயல் சார்ந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மருதம். காடும் காடு சார்ந்த இடம், காடும் காடு சார்ந்த இடமானது முல்லை என்று அழைக்கப்படுகிறது. பாலை என்பது என் நிலம் இயல்பு திரிவது ஆகும். பாலை என்பது எந்த நிலம் இயல்பாய் தெரிவதுன்னா முல்லையும் குறிஞ்சியும். Option D. குறிப்பிட்ட நிலத்தில் காணப்படும் பொருட்கள், குறிப்பிட்ட நிலத்தில் காணப்படும் பொருட்களானது கருப்பொருள். நிலம் பொழுதுகள் எவற்றில் அடங்குகின்றது? நிலம் பொழுதுகள் என்பது முதல் பொருளில் அடங்குவதாகும். தெய்வம், விலங்கு, பறவை என்பது கரு பொருளில் அடங்குவதாகும். சிறுமையான ஒழுக்கம் என்று அழைக்கப்படுவது, சிறுமையான ஒழுக்கம் என்று அழைக்கப்படுவது கைக்கிளை. பொருந்தாத காமம் எனப்படுவது வினாயன் நாற்பத்தி எட்டு. பொருந்தாத காமம் என்பது பெருந்திணை. தொல்காப்பியம் குறிப்பிடும் அகத்திணைகள் எத்தனை? தொல்காப்பியம் குறிப்பிடும் அகத்திணைகள் எத்தனை? ஏழு. தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய அகத்திணைகள் ஏழு. இளவேனில் என்பது கீழ்கண்டனவற்றில் எவற்றை குறிக்கக்கூடியது? சித்திரை, வைகாசி. இளவேனில். கார்காலம் என்பது, கார்காலம் என்பது என்ன? கார்காலம் என்பது ஆவணி, புரட்டாசி. ஆவணியும் புரட்டாசி கார்காலம். சிறுபொழுதின் பிரிவுகள் எவ்வளவு நாழிகை கால அளவு கொண்டது? சிறுபொழுதின் பிரிவுகளானது எவ்வளவு நாழிகை கால அளவு கொண்டது? சரிங்களா, கால அளவு கொண்டது. மிக முக்கியமானது ஆப்ஷன் பி பத்து. சரிங்களா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாயோன் மேய காருரை உலகம். சோ மாயன் அந்த பகுதியில நம்ம பார்க்கக்கூடிய, சோ இது எல்லாருமே அறிந்திருக்கக்கூடிய பகுதி. சோ மிக முக்கியமான வினா, அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. குறிஞ்சி நில கடவுளாக தொல்காப்பியத்தில் சுட்டப்படுபவர் யார்? குறிஞ்சி நில கடவுளாக தொல்காப்பியத்தில் சுட்டப்படுபவர் சோ அதற்கு முன்பாக மாயன் மேய காடுறை உலகம் திருமால், மாயோன் திருமால் குறிஞ்சி நில கடவுளாக தொல்காப்பியத்தில் சுட்டப்படுபவர் சேயோன். ஆப்ஷன் பி சேயோன். குறும்பொறை நாடன் எண்ணில தலைமகன் முல்லை. குறும்பொறை நாடன் எண்ணில தலைமகன் முல்லை. எண்ணில தலை மக்களை சேர்ப்பன் துறைவன் என்று அழைக்கப்படுகின்றனர். நெய்தல். களவியல் மரபில் முதலில் வருவது. களவியல் மரபில் முதலில் வருவது இயற்கை புணர்ச்சி. தொல்காப்பியம் குறிப்பிடாத பிரிவு கீழ்கண்டனவற்றுள் எது? தொல்காப்பியம் குறிப்பிடாத பிரிவு தொழில். கல்வி கற்க பிரியும் கால எல்லை எத்தனை ஆண்டுகள் ஆகும்? மூன்று. கல்வி கற்க பிரியும் கால எல்லை என்பது மூன்று ஆண்டுகள். தொல்காப்பியம் சுட்டும் மெய்ப்பாடுகள் எத்தனை? தொல்காப்பியம் சுட்டும் மெய்ப்பாடுகள் ஆப்ஷன் பி எட்டு. மதில் முற்றுகையும் அதை காத்தலும் எப்புற திணையாகும்? ஆப்ஷன் பி உழிஞை. நெய்தல் திணைக்குரிய புறத்திணை ஆப்ஷன் சி தும்பை. உச்சகட்ட போர் நடைபெறும் புறத்திணை கீழ்கண்டனவற்றுள் எது? தும்பை. இளமை என்னும் பொருள் எவ்வகை மெய்ப்பாட்டை சேர்ந்தது? இளமை என்னும் பொருள் எவ்வகை மெய்ப்பாட்டை சேர்ந்தது? நகை. பெருமிதம் என்னும் மெய்ப்பாட்டின் விளக்கம். பெருமிதம் என்னும் மெய்ப்பாட்டின் விளக்கம் கல்வி. உயிர் வகைப்பாட்டை தொல்காப்பியம் விளக்கி இருக்கும் இயல் மரபியல். உயிர் வகைப்பாட்டை தொல்காப்பியம் விளக்கி இருக்கும் இயல் மரபியல். தொடு உணர்வும் நாவுணர்வும் உள்ள உயிர்கள். தொடு உணர்வும் நாவுணர்வும் உள்ள உயிர்கள் கீழ்கண்டனவற்றுள் எது? ஈரறிவு உயிர். செவி என்னும் உறுப்பு உள்ள உயிர்கள். செவி என்னும் உறுப்பு உள்ள உயிர்கள் ஆப்ஷன் சி ஐந்தறிவு உயிர். தொல்காப்பியம் குறிப்பிடும் பறவையின் தொல்காப்பியம் குறிப்பிடும் பறவையின் இளமை பெயர். தொல்காப்பியம் குறிப்பிடும் பறவையின் இயற்பெயர் பார்ப்பு. பிள்ளை என்பது எதன் இளமை பெயராக குறிப்பிடப்படுகிறது? பிள்ளை என்பது எதன் இளமை பெயர்? குரங்கு.
அணில் இளமை பெயராக தொல்காப்பியம் சுட்டுவது பரல். மோத்தை என்பதன் எதன் ஆண்பார் பெயர்? மோத்தை என்பது எதனுடைய ஆண்பார் பெயராக குறிப்பிடப்படுகிறது? ஆடு. ஆப்ஷன் சி ஆடு. புலியின் ஆண்பார் பெயராக தொல்காப்பியம் குறிப்பிடுவது ஒருத்தல். ஆப்ஷன் சி ஒருத்தல். அழகு என்பது எதன் பெண்பார் பெயராகும்? அழகு என்பது எவற்றினுடைய பெண்பார் பெயராக குறிப்பிடப்படுகிறது? கோழி. பிடி என்பது எவ்வுயிரின் பெண்பால் பெயராகும்? ஆப்ஷன் டி யானை. ஆப்ஷன் டி யானையின் பெண்பார் பெயர். வினையில் காலம் எப்போது மயங்கும் என்று தொல்காப்பியமானது சுட்டுகின்றது? விரவு பொருளில், சிறப்பு பொருளில், இது செயல் வேண்டும், அனைத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா விடை. இடைச்சொல் பொருள் கொள்ளும் இடங்களாக தொல்காப்பியம் விளக்குவது. இடைச்சொல் பொருள் கொள்ளும் இடங்களாக தொல்காப்பியம் விளக்குவது அனைத்திலும், அதாவது அசை நிலையில், இசை நிலையில், தத்தம் குறிப்பில், இவை அனைத்தும் சரியானது. உரிச்சொல் பொருள் உணர்த்தும் இடங்கள். உரிச்சொல் பொருள் உணர்த்தும் இடங்கள். உரிச்சொல் பொருள் உணர்த்தும் இடங்கள். ஆப்ஷன் டி அனைத்தும். இசை, குறிப்பு, பண்பு இவை அனைத்திலும். குறில் எழுத்துக்கள் பெறும் மாத்திரை அளவு என்ன? ஓரளவு. மூவளவுடைய எழுத்து கீழ்கண்டனவற்றுள் எது? தனி எழுத்து இல்லை. மெய் எழுத்தும் சார்பெழுத்தும் பெறக்கூடிய மாத்திரை அளவு அரை எழுத்து. மெய் எழுத்தும் சார்பெழுத்தும் பெறக்கூடிய மாத்திரை அளவு அரை அளவு. தலையில் பிறக்கும் எழுத்துக்களாக தொல்காப்பியம் குறிப்பிடுவது வல்லினம். தலையில் பிறக்கும் எழுத்துக்களாக தொல்காப்பியம் குறிப்பிடுவது வல்லினம். மெல்லினம் எவ் உறுப்பிலிருந்து பிறக்கின்றது? மூக்கு. மிடற்றில் தோன்றும் எழுத்துக்கள். மிடற்றில் தோன்றும் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள். ஆப்ஷன் டி உயிர் எழுத்துக்கள். உயிர்மை என்பது வினா எண் எண்பத்தி ஆறு. உயிர்மை என்பது மெய் முதலாகவும் உயிர் பின்னாகவும் வரும். உயிர்மை என்பது மெய் முதலாகவும் உயிர் பின்னாகவும் வரும். தொல்காப்பியம் குறிப்பிடும் சுட்டெழுத்துக்கள். தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய சுட்டெழுத்துக்கள் ஆ, இ, உ. Option A. வினா எழுத்தாக தொல்காப்பியம் குறிப்பிடுவது எது? ஆ, ஏ, ஓ. Option B. கீழ்கண்டனவற்றுள் இடையினம் எது? கீழ்கண்டனவற்றுள் இடையினம் எது? ஆப்ஷன் பி. இவ் என்பது வினாயன் தொண்ணூறு. இவ் என்பது இடையினம். தமிழ் உயிர் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஏழு. தமிழில் உயிர் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை ஏழு. கால் மாத்திரை அளவு எது இறுதி ஒலிக்கும் பொழுது பெறுவது? கால் மாத்திரை அளவை எது இறுதி ஒலிக்கும் பொழுது பெறுவது? மகரம். ஆப்ஷன் பி மகரம். தொல்காப்பியம் குறிப்பிடும் மயக்கம் என்பது? தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய மயக்கம், சரிங்களா? மெயினா இது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தொல்காப்பியம் குறிப்பிடும் மயக்கம் என்பது மெய்யோடு மெய் கூடுதல். மெய்யோடு மெய் கூடுதல் மயக்கம். யாப்பு என்பதன் பொருள்? வினாயன் தொன்னூற்றி நான்கு. யாப்பு என்பதன் பொருள் கட்டுதல். தொல்காப்பியம் எந்த காலகட்டத்தை சார்ந்தது? தொல்காப்பியம் இடைச்சங்கம். தொல்காப்பியம் எந்த காலகட்டத்தை சார்ந்ததுன்னா தொல்காப்பியம் இடைச்சங்கத்தை சார்ந்தது. தொல்காப்பியம் யார் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? அதங்கோட்டாசான். Option C. தொல்காப்பியத்தில் காணப்படாத துறை கீழ்கண்டனவற்றுள் எது? ஏரான் முல்லை. தொல்காப்பியத்தில் காணப்படாத துறை என்பது ஆப்ஷன் பி ஏரான் முல்லை. காதலர் அக ஒழுக்கத்தில் முதலில் நிகழும் நிகழ்வு எது? காதலர் அக ஒழுக்கத்தில் முதலில் நிகழும் நிகழ்வு இயற்கை புணர்ச்சி. இயற்கை புணர்ச்சி. ஒருதலை காதல் தொல்காப்பியத்தில் எவ்வாறு விளக்கம் பெறுகிறது? கை கிளை. ஒருதலை காதல் என்பது தொல்காப்பியத்தில் எவ்வாறு விளக்கம் பெறுகிறது? கை கிளை. பொருந்தாத காமம் என்பது தொல்காப்பியத்தில் பொருந்தாத காமம் என்பது தொல்காப்பியத்தில் பெருந்திணை. தொல்காப்பியத்தில் பெருந்திணை. சோ இந்த பகுதியில இலக்கிய வரலாறு புத்தகத்துல மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருக்கக்கூடியது இலக்கிய வரலாறு. ஸோ இந்த இலக்கிய வரலாறுங்கிற புத்தகத்துல தொல்காப்பியம் டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கான ஆன்சரும் வந்து பாத்தீங்கன்னா இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.